அனைவருக்கும் இன்று இங்கு பங்கேற்பதற்கு வந்ததுக்கு மைக்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இன்று மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த விழாவில் பங்கேற்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன சில விஷயங்களை நான் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கு. தமிழ்நாட்டிலே மூப்பனார் வழியிலே எளிமையும் நேர்மையும் தேசியமும் கலந்த ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருந்தவர் மூப்பனார். அவருடைய தலைமையில் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வளர்ந்தமையும், அவர் ஒரு தமிழனாக தில்லியில் என்ன ஒரு விதமான ஆளுமை, அது பார்ப்பதற்கு எங்க எல்லாருக்கும், நான்லாம் இப்போ காலேஜ்லையும் ஸ்கூல்லையும் அதுக்கப்புறம் அரசியல்லையும் அரசியலில் முழுமையாக ஈடுபடாட்டியும் அரசியலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்ச ஒரு வியக்தி, ஒரு இண்டிவிஜுவலா நான் பார்த்துருக்கிறேன். அவருக்கு நாடளவில் மதிப்பும் மரியாதையும் இருந்தது. பீகார்காரங்களுக்கு அவரை தெரியாது, ஹரியானாக்காரங்களுக்கு அவரை தெரியாது அப்படின்லாம் ஒண்ணுமே இல்லை. நாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் மூப்பனார் அவர்களை ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு தலைவர், அவருக்கு ஒரு ஸ்டேச்சர், இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஒரு ஸ்டேச்சர் இருந்துச்சு, அதான் ஆளுமை. அதனால அவர் சொன்ன எந்த ஒரு வார்த்தைக்கும் மதிப்பும் இருந்தது. அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒருங்கிணைச்சு செயல்பட்டவங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார். ஆனா அவர் பிரதமரா ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் யாருன்னு கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழ், தமிழ் கல்ச்சர், தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும், மறந்துட முடியாது. அதுவும் ஏதோ ஒரு தமிழர் இல்ல, அந்த மாதிரி ஆளுமை உள்ள மூப்பனார் அவர்களை தடுத்தாங்க. அதுதான் தமிழாருக்கு நடந்த ஒரு பெரிய துரோகம்னு நான் கருதுறேன்.
அதனால இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்காங்க. ஆனா அரசியல் இங்க பேசக்கூடாது, புகழஞ்சலி செலுத்த வந்தோம். அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றி நல்லது, அவரிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன இருந்தது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய இந்த தருணத்துல ஒரு சின்ன அரசியல் பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி அவருடைய கொள்கைகளுக்கு ஏத்த மாதிரி நல்லாட்சி அமைய நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டிய தருணம் இது. 2026 வரக்கூடிய தேர்தல்ல தமிழகத்துல ஒரு பெரு மாறுதலை எடுத்துட்டு வரதுக்குரிய தேவை இருக்கு. அந்த தேவையை மக்களுக்கோசம் பூர்த்தி, அதாவது முழுமை அடைய செய்ய வேண்டிய சக்தி உங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு, நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஒன்றிணைந்து அந்த முயற்சியை இந்த கூட்டணி மூலமா நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கோசம் நம்ம கிட்ட தான் இருக்கு. தமிழ் மக்கள் கேட்கறாங்க, நல்லாட்சி கொடுங்க, ட்ரக்ஸ் எங்களுக்கு வேண்டாம், சாராயம் தண்ணியோட கேடுகட்ட நிலையில பரவுது, ஒரு குடும்பம் பழச்சிக்கிட்டு இருக்கு, தமிழ் மக்களுக்கு அதனால ஒரு ஆதரவும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை வந்த போது மக்கள் எல்லாருக்கும் தொண்டாற்றுவது நம் கடமை. அதனால நான் உங்க எல்லாருக்கும் சிரம் தாழ்த்தி கை கூப்பி கேட்கறது என்னன்னா, இந்த கூட்டணியை நல்லபடியா நடத்தணும். இந்த கூட்டணியின் மூலமாக மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய இந்த தொண்டை ஆற்றணும். இதுல சின்ன சின்ன உட்பூசல்களை பத்தி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டாம். முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இங்க இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டை ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன், அதாவது நாங்க கட்டுப்பாடுடன் அந்த நோக்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க. அதனால நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்னு பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பி சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க. அதனால நல்லா இருக்கணும். அதே நம்ம மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு செலுத்தும் பெரும் அஞ்சலி. நன்றி.